Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற accused படத்தோட விமர்சனம். Accused இந்த படம், accused படத்தோட கதை என்னன்னா, அக்யூஸ்ட்னு சொல்றப்பே தெரியும், குற்றவாளி. யார் குற்றவாளி, என்ன குற்றம் பண்ணிட்டு அவர் ஜெயிலில் இருக்கிறாரு, அதாங்க கதை. புழல் சிறைச்சாலையிலிருந்து ஒரு கொலை குற்றவாளியை சேலம் நீதிமன்றத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. ஏன்னா கொலைக்காலம் அங்கதான். அந்த ஹீரோ தான் அந்த கொலையாளி, கொலை செய்தவர். கொலை உண்டவர் யார், இவரை யார் கொலை செய்ய சொல்லி தூண்டிடுறாங்க, இவர் தான் கொலை செய்தாரா என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஆராயறதுக்கு முன்னாடி இவரையே கொலை செய்யறதுக்கு ஒரு கும்பலை அனுப்பி வைக்கிறாங்க சிலர். ஏன் அனுப்பி வைக்கிறாங்க, எதுக்கு அனுப்பி வைக்கிறாங்க? அதுவும் இந்த புழல் சிறையிலேருந்து சேலம் இவர் வந்து போலீஸ் வேன்லையும் அந்த போலீஸ் வேன் மக்கர் பண்ண பஸ்லையும் மாறி கிளம்புறப்போ நடக்குது. இதனால ஒரு பஸ்ஸே கவிழுது, சேலத்துக்கு போகிற பஸ்ஸே. அதன் பிறகு இவர் உயிர் பிழைத்தாரா, இவரோட உயிரை கவர்ந்து பண்ணது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு பந்தோபஸ்துக்கு வர்ற ஒரு ட்ரெயினி போலீஸ் ஆஃபீஸர் தான் இவரோட உயிரை கவர்ந்து பண்றாரு. அவர் வேற யாரும் இல்லை, அஜ்மல். இன்னும் ரெண்டு போலீஸ் மேன்ஸும் கூட இருக்கிறாங்க. ஏன்னா அவங்கள விடலாம் இவரோட உயிரை எப்படியாவது காத்தே தீருவன்னு சபதம் ஏற்று காக்கிற ஒரு கேரக்டர்ல நம்ம அஜ்மல் நடிச்சிருக்கிறாரு. இது இல்லாம இந்த கொலையாளிய கொல்றதுக்கு வர ஆட்கள் யாரு, எதுக்கு, ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் அந்த படத்தோட கதையும் களமும். இது இல்லாம உதயாவோட காதல், அதுக்கு வில்லனா இருக்கிற சிலர், அதன் பிறகு உதயாவோட ஃபேமிலி பேக்ரவுண்ட், அக்கா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதை வந்து கலந்து கட்டி, இது இல்லாமல் அஜ்மருக்கு ஒரு லவ் ஸ்டோரி, அது லவ்வுக்கு கூட கிடையாது, அவருக்கு கல்யாணம் நிச்சயமா இருக்குது. அந்த கல்யாண பொண்ணோட அவர் ஃபோனில் பேசிட்டு வராரு. இந்த மாதிரி சில சீன்ஸ். இதுதான் அந்த படம். கிளைமாக்ஸில் உதயா கொலை பண்ணாரா இல்லையா, உதயாவை கொல்ல வர்றது யாரு, உதயாவை வந்து கொல்ல சொல்லி அனுப்புனது யாரு, உதயா உதயாங்கிறனே யார் அந்த உதயான்னு நீங்க பாக்குறது புரியுது. அவர் தாங்க ஏஎல் உதயா. இதுக்கு முன்னாடி திருநெல்வேலி உட்பட பல படங்களை நடிச்சிருக்கிறாரு. தயாரிப்பாளர் ஏஎல் அழகப்பனுடைய வாரிசு. என்ன சொல்ல போனா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, விஜயை வச்செல்லாம் படம் எடுத்த ஏஎல் விஜயோட சகோதரர் இவர் தான். நல்லா நடிச்சிருக்கிறாரு, கொஞ்சம் ஜாஸ்தியாவே நடிச்சிருக்கிறாரு. ஆமா, அதே மாதிரி அஜ்மல் டைரக்டர் கேட்டதை சரியா செஞ்சிருக்கிறாரு. அதுவும் வந்து ஒரு கட்டத்துல இந்த படத்தோட டைரக்டரே இந்த படத்துல வந்து பிரபாகர், அவரே வந்து போலீஸ் உயரதிகாரியா நடிச்சிருப்பாரு. அவர் பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து என்ன கையில துப்பாக்கியை வச்சுக்கிட்டு அவரை கொல்ல வரானுங்களா, அதை வச்சுக்கிட்டு என்ன சப்பாத்தி சுடாவ போற, சுட்டு தள்ளியா அப்படின்னு உத்தரவு போடுறாரு. அந்த மாதிரி ஒரு போலீஸ் ஆஃபீஸரா வர்றாரு. அருமையா நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தை வந்து பிரபு சீனிவாஸ் அவர் தான் வந்து இயக்கியிருக்கிறாரு. உண்மையாகவே இந்த பிரபாகர்கிட்ட விஷயம் ஜாஸ்தியாகவே இருக்குது. அருமையான ஒரு கதையை எடுத்திருக்கிறாரு. ஆனால் அது கொஞ்சம் பழைய பாணியில் சில இடங்கள்ல படம் பிடிக்கப்பட்டிருக்கிறது மட்டும்தான் கொஞ்சமே கொஞ்சம் பலவீனமாக தெரியுது. மற்றபடி உதயாவோட நடிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரிஞ்சாலும் இந்த மாதிரி அக்யூஸ்டுங்க, அந்த மாதிரி ஒரு குப்பத்துலேருந்து ஒரு வடசென்னை மாதிரி பகுதியிலேருந்து அந்த மாதிரி சேலம் ஏரியாவில் ஒரு ஸ்லம் ஏரியாவிலேருந்து வர்ற ரவுடிகள், வில்லன்கள் இப்படி தான் பிஹேவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறனால அதையும் நம்மளால ஏற்றுக்க முடியுது. அதே மாதிரி அஜ்மல் அவர் வந்து வேந்தன் அப்படிங்கிற போலீஸ் ட்ரைனிங் போலீஸாகவே வாழ்ந்திருக்கிறாரு. கனகுங்கிற கேரக்டரில் தான் உதயா வந்து கணக்கு கூட கிடையாது, கணக்கு அது எதுவுமே ஒரு நம்ம கணக்கு பண்ணோம்னா சரியா வரும்ல அப்படிம்பாரு. அது ரொம்ப நல்லா இருந்தது. அது மாதிரி யோகி பாபு இந்த படத்துல வந்து ராமநாயுடு அப்படிங்கிற ஒரு லாட்ஜ் அதிபராக வர்றாரு. அவர் வந்து யோகி பாபு மற்ற படங்களை காட்டிலும் இதில் பிச்சு படம் எடுத்திருக்கிறாரு. ஜாவிகா அவங்க தான் வந்து மலருங்கிற கேரக்டர்ல மலர் விற்கிற பெண்ணாவே இந்த படத்துல நாயகியா வராங்க. அது மாதிரி சாண்டிகா அவங்க வந்து தர்ஷினி அப்படிங்கிற கேரக்டர்ல அஜ்மலோட ஜோடியா வராங்க. இது இல்லாம பவன், தயா பன்னீர்செல்வம், சித்தார்த், பிரபு சீனிவாஸ் அவர் தான் ஏசி சரவணன்கிற உயர் போலீஸ் அதிகாரி கேரக்டர்ல அருமையா நடிச்சிருக்கிறாரு. அவர் ஏற்கனவே கன்னடத்துல வந்து 2-3 படங்கள் பண்ணாராம், டான்ஸ் வரான், இதுலேயும் சிறப்பாக இருக்கு. இவ்வளவு பெரிய டான்சர் படம் எடுத்திருக்கிறீங்க, இதில் ஒரு குத்துப்பாட்டை கொடுத்துருக்க கூடாதா யாருக்காவது அப்படின்னு தோணுச்சு நமக்கு. சங்கர் பாபு, ஜெயக்குமார், தீபா பாஸ்கர் அவங்கள சொல்லணும். உதயாவோட அக்கா கேரக்டர்ல அருமையான ஒரு ரோல். இந்த தீபா பாஸ்கர், இந்த தீபா சங்கர், இந்த தீபான்னு பேர் வச்சாலே அவங்களுக்கு வந்து நடிப்பு இயல்பா வந்துரும்னு நினைக்கிறேன். அதுல தீபா சங்கர் கொஞ்சம் ஓவரு. இந்த அம்மா அழகா ஒரு பூக்கார பெண்மணியா ஹீரோயின் கூட ஹீரோட அக்கா பூ வைக்கிறாங்க. அந்த கேரக்டர் தான் அருமையா பண்ணியிருக்கிறாங்க. சுபத்ரா அவங்க இருக்கிறாங்க. அம்மா கிரியேஷன் டி சிவா அவர் வந்து மினிஸ்டரா வர்றாரு. வேற லெவல்ல இருக்குது. இது இல்லாம பிரபு சாலமன் வந்து இந்த படத்துல வந்து ஜட்ஜா வர்றாரு. இப்படி சினிமாவில் இருக்கிற எல்லாரையும் தன் நண்பர்களை யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த படத்தை வந்து எடுத்திருக்கிறாரு AL Uday. அவர் தான் இந்த படத்துக்கு ப்ரொடியூசர். அது இல்லாம தயா என் பன்னீர்செல்வம், எம் தங்கவேல் இவங்கெல்லாம் வந்து இந்த படத்துக்கு வந்து இணை துணை, இல்லை சொல்ல போனா அவங்க தயாரிப்பாளர்கள், இவங்கெல்லாம் இணை துணை தயாரிப்பாளர்கள் AL உதயாலான்னு கூட சொல்லலாம். தயா என் பன்னீர்செல்வம் தான் மெயின் தயாரிப்பாளர்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையா ஒரு நல்ல படத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் இந்த படத்தை பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து கொஞ்சம் பழைய பாணியில கொடுத்து கொஞ்சம் கெடுத்து இருக்கிறாங்க, அதையும் நம்ம சொல்லணும். அதே நேரம் Jason studios associate with Sachin cinemas, Sri Divakaran cine production, MIY studio இதெல்லாம் வந்து இணைந்து இந்த படத்தை பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரபு சீனிவாசோட இயக்கம் அருமையாக இருக்குது. மருதநாயகம் அவருடைய ஒளிப்பதிவு, நரேன் பாலகுமாரோட மியூசிக் தான் நம்மளை வந்து படத்தில் ஒன்றை வைக்கிது. இந்த மாதிரி KL பிரவனோட எடிட்டிங் வந்து இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்திருக்கலாம் முன்பாதியில். ஆர்ட் டைரக்டர் ஆனந்த் மணி உண்மையாக அருமையாக பண்ணியிருக்கிறாரு. அது மாதிரி சந்திரிகாவோட கோரியோகிராஃபில் இன்னும் ரெண்டு பாடல்கள் வந்து அதுவும் இவருக்கும் அவருக்கும் ஒரு டூயட் இருக்குது. அது மாதிரி அஜ்மலுக்கும் ஒரு டூயட் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அந்த படம் இன்னும். ஸ்டன் சிவாவோட செல்வாவோட ஃபைட்டும் படத்துக்கு பக்கா பலமாக இருக்குது. இந்த படத்தில் பாட்டு எழுதினது, இந்த விஎஃப்எக்ஸு, எஸ்எஃப்எக்ஸு எல்லாமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் நம்ம accused ஒரு மாதிரி கிரைம் த்ரில்லர், என்ன சொல்ல போனால் ஒரு போலீஸ் ஸ்டோரியை விரும்புகிற ரசிகர்களுக்கு நிச்சயமாக accused த பெஸ்ட்டாக தெரியும். மற்றவர்களுக்கு அதை நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் எனக்கு வந்து எல்லா ஜானர் படத்தையும் நான் ரசிப்பேங்கிறனால எனக்கு ஓரளவு பிடிச்சதா இருந்தது. ரொம்ப ஒன்றும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. அதே நேரம் இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S Karthik எனது பார்வையில் 10க்கு 6.5 மதிப்பெண் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.